LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
ஓம் சரவணா போற்றி ஓம். ஓம் சக்தி வேலா போற்றி ஓம். ஓம் சண்முக போற்றி ஓம். ஓம் ஓம்கார சொரூபனே போற்றி ஓம். ஓம் தண்டாயுதபாணியே போற்றி ஓம். ஓம் செந்தில் ஆண்டவனே போற்றி ஓம்.
ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் என்பது வரும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது மிகவும் சிறப்புக்குரியது என்றாலும், அதிலும் குறிப்பாக தை, ஆடி, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதீத பலன்கள் இருக்கிறது. தொடர்ச்சியாக கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த 3 மாதங்களில் வரக்கூடிய கிருத்திகையிலிருந்து விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். பல அற்புதமான சிறப்பு மிகுந்த இந்த தை கிருத்திகை நாளன்று எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நம் வேண்டியது கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக திகழ்வது கிருத்திகை நட்சத்திரம் என்றும், அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் முருகப்பெருமான் நாம் வேண்டியதை கொடுப்பார் என்றும் நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இதற்கு காரணம் முருகப்பெருமானை வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். தன்னை வளர்த்த கார்த்திகை பெண்களின் நினைவாக வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளன்று யார் ஒருவர் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக தை கிருத்திகை என்பது மிகவும் சிறப்பு மிகுந்தது. அந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். விரதம் இருப்பவர்கள் முதல் நாளே இரவே எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். தை கிருத்திகை நாளைய தினம் 27/1/2026 செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. அதுவும் 6 நாள் விரதம் தொடங்கியவர்களுக்கும் இது முக்கியமான செவ்வாய்க்கிழமையாக இருக்கப் போகிறது. எனவே இந்த தை மாத கிருத்திகை தினத்தை யாரும் தவறவிடாதீர்கள். முருகப்பெருமானை எப்படியாவது வழிபட்டு விடுங்கள். அன்று காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமத்தமாக குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து செவ்வரளி மலர்கள் அல்லது ரோஜா மலர்களை வைத்து அலங்காரம் செய்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை கூறி விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் விரதம் இருப்பதாக இருந்தாலும் இருக்கலாம், ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பதாக இருந்தாலும் இருக்கலாம். அது அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. வீட்டில் கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானின் சிலையோ வேலோ இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதற்கு சுத்தமான பசும்பால், தேன் போன்றவற்றை கொண்டு அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு சந்தன குங்குமம் வைத்து முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம், தேன், தினை மாவு போன்ற இனிப்பு வகைகளில் தங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்து வைக்க வேண்டும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தாம்பூலத்தையோ அல்லது மனைப்பலகையோ வைத்துக் கொள்ளுங்கள். அதை மஞ்சள் கலந்த தண்ணீரால் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பிறகு அதில் பச்சரிசி மாவினால் நட்சத்திர கோலம் போட வேண்டும். இந்த நட்சத்திர கோலத்தில் இருக்கக்கூடிய 6 முக்கோணங்களில் ச ர வ ந ப வ என்று எழுத வேண்டும். அந்த கோலத்திற்கு நடுவே ஓம் என்று எழுத வேண்டும். அடுத்ததாக நாம் எழுதி வைத்திருக்கும் அந்த சரவண பவ என்னும் எழுத்திற்கு மேலே ஒவ்வொரு அகல் விளக்காக வைத்து 6 அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியாக மலர்களையும் வைத்து கொள்ளுங்கள். பிறகு முருகப்பெருமானின்
ஓம் சரவண பவ போற்றி ஓம், ஓம் சரவண பவ போற்றி ஓம், ஓம் சரவண பவ போற்றி ஓம்
எனும் மந்திரத்தை 108 முறை கூறி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை நீங்கள் நாளைய தினம் ராகு காலம் யமகண்டம் தவிர மீதி இருக்கக்கூடிய நல்ல நேரத்தில் நீங்கள் செய்யலாம். ஆனால் விரதத்தை பூர்த்தி செய்வது என்பது மாலை நேரத்தில் தான் இருக்க வேண்டும். எண்ணிய எண்ணம் ஈடேற வேண்டும், நினைத்தது நடக்க வேண்டும், வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் முருகப்பெருமானை முழுமனதோடு நம்பி தை கிருத்திகை நாளன்று இந்த முறையில் விரதம் இருந்து வழிபாடு செய்து பாருங்கள். நீங்கள் வேண்டியது முருகப்பெருமானின் அருளால் அப்படியே நடக்கும், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.